ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம்,
இன்னைக்கு அயோத்தி ராம ஜென்ம பூமி முதலாம் ஆண்டு தொடங்கி இன்னைக்கு ஐம்பத்தி ஐந்தாவது நாள். நாம் இந்த ஐயாவோட ஆசிரமத்தில் தான் வந்து மதியானம் ஒரு மதியானம் வந்து இங்கே தங்கிக்கிட்டு அஹ், உணவருந்திக்கிட்டு ஐயா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு நாம் இங்கேருந்து போகலாம். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அஹ், சுவாமிஜியை பார்த்தது ரொம்ப சந்தோஷம். அஹ், ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாம் வல்ல இறைவன்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி சாமிகிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இங்கேருந்து போகலாம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம், ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம்,
போயிட்டு வரேங்க சாமி. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீ.
தன்வந்தி தன்வந்திரி பிரபு. ஜெய் ஸ்ரீராம். சாமியோட குடியில் தான் வந்து பகல் தங்கல் போட்டோம். இப்போ நாம் இங்கேருந்து கிளம்பிக்கிட்டு இருக்கிறோம். ரொம்ப மகிழ்ச்சி. அயோத்தி ராம ஜென்ம.